Good morning teachers. இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாதத் தேர்வு ஒன்று அதற்கான விடைகள் பார்க்கணும். சரிங்களா? மாதத் தேர்வு ஒன்றுக்கான விடைகள். அட்டவணையில் உள்ளவற்றை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த வார்த்தைகளை ஒரு தடவைக்கு இரண்டு முறை மாணவர்கள் நம்ம வாசிக்க சொல்லிட்டு அதற்கப்புறம் இதற்குண்டான கேள்விகளை எழுத சொல்கிறோம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு கேட்குறாங்க. உயிரெழுத்து அ முதல் ஔ வரைக்கும் இருக்கிற அந்த எழுத்தில் தொடங்கக்கூடிய எழுத்துக்களை மாணவர்களை எழுத சொல்கிறோம். மெய்யெழுத்து இடம்பெறாத சொற்கள். மெய்யெழுத்தே இல்லாத சொற்கள் இரண்டே இரண்டு தான், மாசு, வானொலி. மற்ற எல்லாத்துலேயும் மெய்யெழுத்து இருக்குது, அது இல்லாத சொற்களை எழுத சொல்கிறோம். அடுத்து ஒளிப்படம் என்னும் பொருள் தரும் சொற்கள் என்னது? நிழற்படம். அடுத்து சந்திராயனுடன் தொடர்புடைய சொற்கள் எதுனா விண்வெளி, செயற்கைக்கோள். ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இரண்டு சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுக. இதில் இருக்கிற சொற்களை இணைத்து தொடர்கள் எழுத சொல்கிறாங்க. ஆண்டு விழா அழைப்பிதழ் அச்சிடப்பட்டது. செயற்கைக்கோளில் நிழற்படம் வெளியிடப்ப செயற்கைக்கோளின் நிழற்படம் வெளியிடப்பட்டது. இப்படி இந்த மாதிரியான மாணவர்களை சொந்தமான வாக்கியங்களை அமைத்து எழுத சொல்லலாம். அடுத்ததாக பாருங்க, தொடர்களை படித்து மடி விடைகளை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று நான்கு ஐந்து தொடர்களை படிச்சுட்டு அதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை எழுத சொல்லணும். முறையாக மறுசுழற்சி செய்ய வேண்டியவை எவைனா எல்லாமே மேலே இருக்குது. சரிங்களா? மின்னணு கழிவுகள் முறையாக மறுசுழற்சி செய்ய வேண்டியவை. முதல் தொடரில் இடம்பெற வேண்டிய மரபு தொடர் எதுனா பாடியதுங்கிற இடத்துல அகவியதுன்னு இருக்கணும். மயில் அகவும் படிச்சிருக்கோம். சித்தப்பா எதை கொடுத்து என்ன செய்ய சொன்னார்னா அழைப்புதலை கொடுத்து படிக்க சொன்னார். காகம் என்ன செய்ததுன்னு கேட்டால் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எல்லோராலும் பாட முடியும் என நிரூபித்தது. செயற்கைக்கோள் எதற்காக விண்ணில் ஏவப்பட்டது? மண்ணில் உள்ள வளத்தை ஆய்வு செய்ய விண்ணில் செயற்கைக்கோள் ஏவப்பட்டது. அடுத்து மறுபடியும் இன்னொரு ஒரு பாராகிராஃப், ஒரு பத்தி கொடுத்துட்டு அதில் இருக்கிறத வாட்சி கீழே கேள்விகளை சொல்கிறாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூன்று முறை நன்றாக பொருள் புரியும் வரை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேள்விகளுக்கு போகலாம். மீனா உயிரியல் பூங்காவில் பார்த்த பறவைகள் எவை? பறவைகள் யாவை கேட்டால் மீனா பார்த்த பறவைகள் வெள்ளை மயில், பஞ்சவர்ணக்கிளி, பூநாரை, தீக்கோழி போன்றவை தான் பறவைகள். பெயர்களில் வண்ணங்களை கொண்ட உயிரினங்கள், பெயரில் கலர் இருக்கணும். அப்போ வெள்ளை மயில், பஞ்சவர்ணக்கிளி, வெள்ளை புலி, மஞ்சள் அனகோண்டா போன்றவை. மீனா எதை கண்டு பயந்தாள்னா மீனா மஞ்சள் அனகோண்டாவை பார்த்து பயந்தாள். இப்பத்தியில் இடம்பெற்றுள்ள வர்ணனை சொற்களை எடுத்து எழுதுக. பெரிய, பச்சை பசேல் என்ற, உயரமான, நீண்ட, அழகிய, மிகவும் போன்றவை தான் வர்ணனை சொற்கள். அடுத்து வரும் சொல்லை எடுத்து எழுதுங்கன்னா காலாண்டு. மேலே பத்தி படிக்கிறோம், காலாண்டுங்கிற வார்த்தை வந்து அதுக்கு அடுத்த வார்த்தை என்னன்னு பார்த்து எழுதணும். காலாண்டு, விடுமுறை, உயிரியல்னா பூங்கா.
அதற்கடுத்தா மீண்டும் அதே மாதிரி தான் இந்த பள்ளி தகவல் ப-, பலகை, ஏதாவது நோட்டீஸ் போர்டில் இருக்கிற இதை பார்த்துட்டு நம்ம மாணவர்கள் வந்து இதை படித்து பார்த்து இதை கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான விடைகள் எழுதணும். அழைப்புதல் எங்கே இருக்குது அப்படின்னா இடம்பெற்ற இடம் வந்து பள்ளி தகவல் பலகை. போட்டிகளுக்கான தலைப்பு எதுன்னு கேட்டால் மாசில்லா உலகம் படைப்போம், மகிழ்வான உலகம் படைப்போம். உன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை இருக்கிறது எனில் எந்தெந்த வகுப்பு மாணவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளலாம்னா நாலாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள். போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு வழங்கப்படுபவை கேட்டால் பரிசும் பாராட்டும் வழங்கப்படும். சரி, கவினுக்கு பாடவும் நடனமும் தெரியும், கோமதிக்கு கவிதை எழுத தெரியும், உனக்கு நடிக்க தெரியும்னா நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன போட்டியில் கலந்து கொள்வீர்கள் அப்படின்னா எந்தெந்த போட்டியில் நமக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த போட்டியினுடைய பெயர்களை இங்கே எழுதுங்க அப்படின்னு மாணவர்களை எழுத சொல்லணும். சரிங்களா? அடுத்து ஐ செய்யலாமே கொடுத்துருக்காங்க. இது எந்த நாள் என்று எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எனக்கு அனைவரும் வாழ்த்து கூறினர், பிறந்த நாள் விழா. என் அம்மாவிற்கு நான் வாழ்த்து அட்டையை தந்தேன் அப்படின்னா அன்னையர் தின விழா. என் பள்ளியில் மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டேன்னா குழந்தைகள் நாள் விழா. நீர் மாசுபடாமல் பாதுகாக்க என் மாமா எனக்கு அறிவுரை கூறினார்னா உலக நீர் நாள். நாள் காட்டில் மார்கழி மாதத்தின் இறுதி நாள்னா அது போகி பண்டிகை. என் தம்பிக்கு சொட்டு மருந்து போட்டனார், எதுக்கு? போலியோ சொட்டு மருந்து. அடுத்து பாருங்க, இது எனது பள்ளி, நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். இது எனது புத்தகம், நாங்கள் அனைவரும் படித்துக் கொண்டிருக்கிறோம். இது எனது வண்ண பென்சில், நாங்கள் அனைவரும் வரைந்து கொண்டிருக்கிறோம். இது எனது வீடு, வீட்டில் பார்த்தா இவங்க விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால நாங்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து வந்து முன்பிருந்தா பின்பிருந்தா எப்படி படிக்கலாம்? சின்னாவுக்கு உதவுங்களேன். அதாவது எலி பார்த்த பாப்பான்னு படிக்கிறதா, பாப்பா பார்த்த எலின்னு படிக்கிறதா? எலி பார்த்த பாப்பாங்கிற ரைட்னா முன்பிருந்து டிக் போடணும், பாப்பா பார்த்த எலினா பின்பிருந்துங்கிறத டிக் போடணும். அப்போ பாப்பா பார்த்த எலிதான் வரும் டிக். குரங்கு வரைந்த கரடியா, கரடி வரைந்த குரங்கா? பாருங்க, கரடி தான் குரங்கு வரைஞ்சிருக்குது. இப்போ கரடி வரைந்த குரங்கு தான், பின்பிருந்தா வாசிக்கணும். அணில் கையில் சிறுமியா, சிறுமி கையில் அணிலா? சிறுமி கையில் அணில் தான் சரி, அப்போ இங்கேருந்து டிக் பண்ணணும். அடுத்து மான் பொம்மை உள்ள கடையில் முகிலனா, முகிலன் கடையில் உள்ள மான் பொம்மையா அப்படின்னு பார்த்தா முகிலன் கடையில் உள்ள மான் பொம்மைங்கிறது தான் சரி, அதுவும் பின்பிருந்துன்னு தான் வரும். மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து, அப்போ மாணிக்கம் சாலையில் ப பேருந்து வந்து பயணிக்குது, அப்போ முன்பிருந்து ச சரி. நாய் துரத்திய பன்றி, நாய் தான் ஓடுது, பன்றி தான் துரத்துது இல்லைங்களா? அப்போ பன்றி துரத்திய பன்றி துரத்திய நாய்ங்கிறது தான் சரி. அடுத்து உங்களுக்கு பிடித்த நாள் பற்றி, உங்களுக்கு சிறப்பான நாள் பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருவருக்கும் தெரியும் அவங்களுக்கு சிறப்பான நாள் வந்து அவங்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு. அதை பற்றி நீங்கள் ஒரு நான்கு ஐந்து வரிகள் நீங்கள் சொந்தமாக எழுதி கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு லைன் எழுதியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடித்தது போல் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள்.
இதோட இந்த மாத தேர்வுக்குண்டான விடைகள் முடியுது. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவுங்கள். நன்றி, வணக்கம்.